வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, சுமந்த் c raman இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்த எதிர்க்கட்சி தலைவர் போஸ்ட் குறித்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்படி bjpக்கு காங்கிரஸ் வந்து ஸ்ட்ரென்த்தோ அதே மாதிரி திமுகவுக்கு அதிமுக ஸ்ட்ரென்த்து. இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்திருக்கு, லாக்அப் டெத் நடந்திருக்கு. ஆனால் அதிமுகவுடைய தலைவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட ஃபேமிலி மெம்பர்ஸை ஏன் நேரடியாக போய் சந்திக்கவே இல்லை? அந்த லோக்கல் எம்எல்ஏவை தவிர ஏன் பெரிய பெரிய தலைவர்கள் அதிமுக லீடர்ஸ் போய் வந்து சந்திக்கலை? இபிஎஸ் நேரடியாக போய் அந்த ஃபேமிலியை சந்திச்சிருக்கணும்ல. கவர்மெண்ட்டை பார்த்து கேள்விகள் எழுப்பி கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை வந்து கொடுத்துருக்கணும்ல. அதை பண்ணாமல் சும்மா சோசியல் மீடியாவில் சும்மா கடமைக்குன்னு ரெண்டு ட்விட்டை மட்டும் போட்டுட்டு அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்க முடியும்? அப்போது இவ்வளோ பெரிய இஷ்யூவுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய நெருக்கடி கொடுக்க முடியலை அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற போஸ்ட்ல இருந்து அவர் கீழே இறங்கி வேற யாருக்காவது அந்த போஸ்ட்டை கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சுமந்த் ராமன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அதிமுகவினர் மற்றும் சுமந்த் ராமன் இடையே பெரிய டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? அஜித் குமாருடைய லாக்அப் டெத் கேஸை இப்போ சிபிஐக்கு மாற்றி முதல்வர் வந்து உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இப்போ அண்ணாமலை இதற்கு என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, ஏன் இதே டிசிஷனை அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த அந்த கொடூர கேஸ் இருக்குல்ல, ஏன் இந்த கேஸில் சிபிஐக்கு வந்து இது மாற்றப்படலை? கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் அருந்தி அவ்வளோ பேர் இறந்து போனாங்களே, அதை சிபிஐக்கு மாற்ற ஏன் திமுக கவர்மெண்ட் எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கேள்வியை அண்ணாமலை எழுப்பியிருக்காரு. அஜித்குமாருடைய லாக்அப் டெத் கேஸை உடனே சிபிஐக்கு வந்து மாற்றிருக்கீங்க, வரவேற்கிறேன். இன்னும் இது 8 மாசத்துல எலெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்காக கூட நீங்க உடனே இதை சிபிஐக்கு வந்து மாற்றிருப்பீங்க. ஆனால் இதே தீவிரம், இதே ஆர்வத்தை ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வழக்கில் காட்டலை, ஏன் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய கேஸில் காட்டலை, ஏன் சிபிஐக்கு மாத்திர எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இந்த அஜித்குமாருடைய லாக்அப் டெத் கேஸில் மிக முக்கியமாக ஒருத்தரை நம்ம பாராட்டியே ஆகணும். யார் தெரியுமா? அஜித்குமாரை தனிப்படை காவலர்கள் வச்சு அடிக்கும்போது அதை கோவிலுடைய பேக் சைடில் இருக்கக்கூடிய கழிவறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கழிவறை வழியாக வீடியோ எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா. வீடியோ எடுத்து அதை நீதிமன்றத்திலையும் வந்து சாட்சி சொல்லியிருக்காரு. ஆமா நான் பார்த்தேன், நான் தான் எடுத்தேன் அப்படின்னு. அந்த நபர் முகத்தை வந்து காட்ட மாட்டாங்க, அந்த நபர் தான் வீடியோ எடுத்திருக்காரு. ஸோ அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆன பிறகுதான் இது இன்னும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. நீதிமன்றம் சரமாரியாக கேள்விகள் எழுப்புனாங்க. கேள்விகள் எழுப்பி கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க. அதன் எதிரொலியாக தான் உடனே இந்த கேஸு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. அஜித்குமாருடைய ஃபேமிலிக்கு இழப்பீடு வழங்கப்பட்டிருக்கு. அஜித்குமாருடைய சகோதரனுக்கு கவர்மெண்ட் வேலை பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கு. இலவச வீட்டுமனை பட்டாமும் வழங்கியிருக்காங்க. உடனடியாக இந்த ப்ராசஸ் நடந்ததுக்கான காரணம் அந்த முகம் தெரியாத நபர் எடுத்த வீடியோ.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் வீடியோ வந்து நான் வந்து எடுத்திருப்பேன், ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய சல்யூட்டை முன்வைக்கலாம். அவர் எடுத்த வீடியோனால தான் இப்போது இவ்வளவு முன்னேற்றம் இந்த கேஸில் வந்து ஏற்பட்டிருக்கு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போகிறோம்? கோர்ட்டு சொன்னது தான். இந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா, அந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நீதிமன்றம் சொன்ன கருத்து இருக்குல்ல, அஜித்குமாருடைய உடம்புல காயம் இல்லாத இடமே கிடையாது, 44 இடங்கள்ல காயம் வந்து ஏற்பட்டிருக்கு, வாயி பிறப்புறுப்புல மிளகாய் பொடி போட்டதற்கான அந்த ட்ரேசஸ் எல்லாம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடி சொன்னேன்ல, அந்த வீடியோ மட்டும் எடுக்கப்படலை அப்படின்னா ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல என்ன தெரிவிக்கப்பட்டுச்சு? தப்பியோட முயன்ற போது கீழே விழுந்ததுல வலிப்பு ஏற்பட்டு அஜித்குமார் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையுடைய எஃப்ஐஆர்ல தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வீடியோ தான் இல்லை, அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, இந்தாங்க வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்கு அப்புறம் தான் இந்த கேஸே அப்படியே மாறி இருக்கு. அதனால தான் இன்னொரு முறை அந்த வீடியோ எடுத்தவருக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள், நன்றியை வந்து பொதுமக்கள் சார்பாக நம்ம தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கலாம். மிக முக்கியமாக சுமந்த் ராமனுடைய அந்த கேள்வி, எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற போஸ்ட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேற யாருக்காவது கொடுங்க, இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவுக்கு ஜஸ்ட் ஒரு சமூக வலைதளத்தில் பதிவு போட்டு அமைதியாக இருந்துக்கிட்டீங்க, ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்க வேண்டாமா அப்படின்னு சுமந்த் ராமன் கேள்வி எழுப்புனது இன்னைக்கு ஒரு டிபேட்டான டாப்பிக்காக வந்து மாறி இருக்கு. சில பாஜக தொண்டர்கள் அண்ணாமலை ஸ்டேட் பிரசிடென்டாக bjp உடைய தலைவராக இருந்தபோது அவர் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். எல்லா பிரச்சனைகளுக்கும் கேள்வி எழுப்பி திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்தாரு. இப்போ அண்ணாமலை மாநில தலைவராக இல்லையா, அதனால தான் இப்போ எதிர்க்கட்சி தலைவருக்கான ஒரு வேக்கம் வந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு, வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சில பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. பாஜக தொண்டர்களுடைய கருத்துப்படி எதிர்க்கட்சி தலைவருக்கான வெற்றிடம் இப்போ தமிழக அரசியல்ல உருவாயிருக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.